Welcome Tamil.
இறைவன் ஒருவனுக்கே. யார் இந்த மௌலானா? Punjab பை சேர்ந்த ஷாஹி இமாமான உஸ்மான் லுதியானி தான் இவர்கள். மீலாதுன் நபியை கொண்டாடுவதற்காக, அதற்கான பேரணிகளை கட்டமைப்பதற்காக நிதிகளை திரட்டி வைத்திருந்த நேரத்தில்தான் Punjab பை பெருவெள்ளம் சூழ்ந்து கொண்டது. அங்கு பல்வேறு வீடுகள் பல்வேறு இடங்களிலே, கிராமங்களிலே, நகரங்களிலே தண்ணீருக்குள் மூழ்கியது. அந்த நேரத்திலே களத்திற்கு வந்த மௌலானா ஷாஹி இமாம் உஸ்மான் லுதியானி அவர்கள் சொன்னார்கள், மீலாதுநபி கொண்டாடுவதற்காக வேண்டியும் பேரணி நடத்துவதற்காக வேண்டியும் நாம் திரட்டி வைத்திருக்கக்கூடிய செல்வங்கள் அனைத்தையும் பொருளாதாரங்கள் அனைத்தையும் Punjab மக்களுடைய பசியை போக்குவதற்காக, அவர்களை சூழ்ந்துள்ள அந்த வெள்ள நிவாரணத்திற்காக, அவர்களை சூழ்ந்துள்ள அந்த பேரிடரை நீக்குவதற்காக நாம் செலவு செய்து விடுவோம். அவர்களுடைய பசியை போக்க, அவர்களை அந்த வெள்ளத்திலிருந்து மீட்டெடுக்க, அவர்களுடைய அந்த வீடுகளை சரி செய்வதற்குரிய தேவைகளுக்காக இந்த பொருளாதாரத்தை செலவழித்து விடுவோம். அடுத்த வருடம் இன்ஷா அல்லாஹ் நாம் ஹயாத்தோடு இருந்தால் அந்த மக்களையும் சேர்த்து கொண்டு நாம் என்ன செய்வோம், மீலாது விழாவை கொண்டாடுவோம் என்று சொல்லி மீலாது விழாவிற்காக வேண்டியும் அதை தொடர்ந்து நடைபெறுகின்ற பேரணிக்காக வேண்டியும் அவர் திரட்டி வைத்திருந்த பல லட்சக்கணக்கான ரூபாய்களை அந்த மக்களின் பசியை போக்குவதற்கு கொடுத்ததோடு மட்டுமில்லாமல் இன்னும் பல லட்சக்கணக்கான 50 லட்சத்திற்கும் அதிகமான நிதிகளை திரட்டி அங்கு தேவைப்பட்ட மக்களுக்கு தேவையானதை அவர் வழங்கியதோடு மட்டுமில்லாமல் இந்த பெருவெள்ளம் சூழ்ந்ததுனால பாதிக்கப்பட்ட வீடுகளை எல்லாம் மாடி வீடுகளாக கட்டி எழுப்புவோம், அதற்குரிய உதவிகளை நாம் தொடர்ந்து செய்வோம் என்று சொல்லி களத்தில் இறங்கி தொடர்ந்து அந்த பணியை அவர் ஆற்றிக் கொண்டிருக்கிறார். இது மிக உயர்ந்த ஒரு மனிதநேய பணியாக இருக்கிறது. மனிதத்தினுடைய திருவுருவமாக, மனிதாபிமானத்திற்கு முன்னோடியாக Punjab களத்தில் மௌலானா உஸ்மான் லுதியானி அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள்.